திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதி படி தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாடு வாரியத்தில் 10 ஆண்டுகளுக்கு மேல் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிய ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் நல சங்கத்தின் சார்பில் கோரிக்கை மாநாடு திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் ஹோட்டல் கூட்டு அரங்கில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பழனிவேல்ராஜா மாவட்ட தலைவர் பெரம்பலூர் வரவேற்புரை ஆற்றினார். மாநில தலைவர் ஜெயந்தி தலைமை தாங்கினார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவர் ரெக்ஸ் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி செல்வராஜ் அவர்கள் சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் முன்னாள் மாநில தலைவர் தமிழ் செல்வி மற்றும் தமிழ்நாடு கிராம சுகாதார செவிலியர்கள் சங்கம் மாநில பொதுச் செயலாளர் இராமாயி அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அதை விட நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஊழியம் தான் இந்த உலகத்திலேயே தலை சிறந்த ஒரு ஊழியம். உங்களுக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறாரு நம்ம முதல்வர்? கட்டாயம் உங்களுக்கு செஞ்சுவார். ஏன்னா நீங்க நல்ல இடமா தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ஏன்னா ரெண்டு அமைச்சர்கள், அருமை அண்ணன் நேரு அவர்கள் இங்க இருக்காங்க, அருமை அண்ணன் மகேஷ் பையா அவங்க ரெண்டு பேரும் இங்க இருக்காங்க. அவங்களோட நாங்களும் இருக்கோம். இப்ப எங்களோட நீங்களும் இருக்கீங்க. அதனால உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் கட்டாயம் நிறைவேறும். நீங்கள் இந்த கூட்டம் முடிந்த பிறகு இங்கே கலந்துக்கூடிய பல்வேறு அமைப்புகள், கட்சியை சார்ந்த என்னை போன்றவர்களிடம் மனுவாக எங்களிடம் கொடுங்கள். உங்களுடைய கடந்த கால அனைத்து கோரிக்கைகளும் எங்களுக்கு மனுவாக கொடுங்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் அதன் மேல் ஒரு கடிதம் அளித்து எங்களுடைய மந்திரிகள் மூலியமாக முதல்வருக்கு செல்வதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் உறுதியாக எடுப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.